இது வந்து அதிமுகவுக்குள்ள இடையில உள்ள அந்த உள்கட்சி மோதலை தான் காட்டுது. செங்கோட்டையனை பொறுத்தவரையில் இனி எடப்பாடி பழனிசாமியை நம்பி அரசியல் செய்வதில் எவ்வித லாபமும் இல்லை. இது எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சி தன் கட்சி, நான் தான் தலைவர், ஒற்றை தலைமை, இரட்டைலை என்னிடம் இருக்கிறது, கட்சி கொடி அலுவலகம் எல்லாம் என்னிடம் இருக்கிறது, கிடைக்கக்கூடிய ஓட்டு என்னுடைய வாக்குகள் தான், நான் ஒற்றை தலைமை என்ற அடிப்படையில் செங்கோட்டையன் போன்றவர்களை மதிக்காமல் அவர் தன்னுடைய அரசியல் நகர்வுகளை செய்து கொண்டிருக்கிறார். செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரையில் அவர் AIADMK ஒற்றுமைக்காக தெளிவாக நிற்கக்கூடியவர். 75ஆம் ஆண்டு கோவி செழியன் எம்ஜிஆரை விட்டு பிரியும் போது எம்ஜிஆருக்காக மாநாடு நடத்தியவர். 89ஆம் ஆண்டு jayalalitha இரண்டாவது இடம் வருவதற்கு, எதிர்க்கட்சி தலைவராக வருவதற்கு கொங்கு மண்டலத்தில் பணியாற்றியவர். சசிகலாவுக்கு எதிராக பெரிய சக்தியாக திகழ்ந்தவர். ஒரு கட்டத்தில் சசிகலா எதிர்ப்பாளர்கள் என் போன்றவர்கள் கூட அவரிடம் போய் தனியாக களங்காண வேண்டும் என்று சொன்னபோது நான் கட்சிக்கு துரோகம் பண்ண என்றுமே விரும்பவில்லை, கட்சி கட்டுப்பாடோடு இருப்பேன் என்று சொன்னவர். அத்தகைய கட்சி கட்டுப்பாட்டிற்கு ஏற்ப செயல்படக்கூடிய செங்கோட்டையனே இன்று எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்கிறார் என்றால் எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கைகளால் இனி அவர் ஒற்றை தலைமையாக கட்சியை நடத்துவார். அவரிடம் வந்து கைகட்டி நின்று அவரை எதிர்பார்த்து நின்று அரசியல் பண்ணுவதை விட இந்த கட்சிக்குள் அடுத்த கட்ட நகர்வுகளை நாம் முன்னெடுப்போம், இந்த கட்சி மாற்று தலைமை, இணைந்தவர்கள் ஒன்று கூடுவது, அதில் ஒரு எல்லோரால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைமை என்ற ஒரு முன்னெடுப்பை எடுப்போம் என்று செங்கோட்டையன் வந்து போர்க்கொடியை தூக்கி இருக்கிறார். இது செங்கோட்டையன் கருத்தை ஆதரிக்கக்கூடிய பல எம்எல்ஏக்கள், பல இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள். பூனைக்கு யார் மணி கட்டுவது என்று யோசித்துக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது செங்கோட்டையன் என்று முடிவெடுத்திருப்பதாக தெரிய வருகிறது. ஆக இந்த முடிவு என்பது ஏற்கனவே இரட்டை தலைமையாக எல்லோரும் ஒரு மதிப்போடு இருந்த ஒரு சூழ்நிலையில் ஒற்றை தலைமையாகி எடப்பாடி வந்ததும் அவர் jayalalitha மாதிரி தான் தான் ஒற்றை தலைமை, தான் நினைத்தபடிதான் கூட்டணி, அரசியல், டிக்கெட் எல்லாமே நகரும் என்ற முடிவை எடுத்த சூழ்நிலையில் மற்றவர்கள் இப்பொழுது ஏமாந்து விட்டோமே என்று மீண்டும் செங்கோட்டையன் தலைமையில் தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான ஒரு அரசியல் நகர்வை ஆரம்பித்திருக்கிறார்கள். இது எப்படி போகிறது என்பது போக போகதான் தெரியும். எடப்பாடியை பொறுத்தவரையில் அவர் விட்டுக் கொடுக்க மாட்டார். தான் தன் தலைமையில் தனக்கு 2026இல் வரக்கூடிய வாக்குகள் தன் வாக்குகள், தான் ஆட்சியை பிடிக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஸ்டாலினுக்கு ஆல்டர்னேட்டிவாக தெளிவாக இரண்டாவது கட்ட தலைவராக ஒற்றை தலைமையாக தான் நிற்க வேண்டும், விழும் ஓட்டு தனக்கு தன்னுடையது, கட்சி தன்னுடையது என்ற அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி செயல்படுவார். அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் Sengottaiyan, Velumani, CV Shanmugam, KP Munusamy போன்றவர்கள். இப்பொழுது அவர்களே ஒற்றை தலைமையான எடப்பாடியிடம் இரட்டைலை சின்னத்தில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை எதிர்நோக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதை செங்கோட்டையன் எப்படி மாற்றி அமைக்கப் போகிறாரா?